அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த கூட்டம் வாலிபர்களுக்கான ஒரு கூட்டம், ஒரு மஜ்லிஸ். இன்றைக்கு பொதுவாகவே இஸ்லாமிய சமூகம் பல்வேறு விதமான நெருக்கடிகளில் இருக்கிறது. எந்த அளவுக்கு நெருக்கடிகள் அதிகமாகிறதோ அந்த அளவுக்கு அதற்குண்டான எதிர்த்து உழைக்கக்கூடிய உழைப்பாளிகள் தேவைப்படுகிறார்கள். இந்த மார்க்கம் தானாக வளர்ந்ததல்ல. இது பல்வேறு தியாகங்கள், பலருடைய உயிரிழப்புகள், பலருடைய பொருள் இழப்புகள், தன்னலமில்லாத உழைப்பு, அப்படியான சஹாபாக்கள், அதற்கு பிந்திய காலத்தில் வாழ்ந்த ஹலீஃபாக்கள், அரசர்கள், ஏறக்குறைய நான்கு நூற்றாண்டுகள் இந்த இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கு எவ்விதமான பெரிய கஷ்டங்களும் சிரமங்களும் வந்தது கிடையாது. அதற்கு பிறகு ஏற்பட்ட குழப்பம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நாடுகளிலும் இஸ்லாமியர்களுக்கும் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய இந்த இஸ்லாத்திற்கும் பல்வேறு விதமான தொந்தரவுகள், நெருக்கடிகள் இருந்து கொண்டே இருந்தது. இது அல்லாஹுடைய மார்க்கம். அல்லாஹுடைய மார்க்கமாக இருந்தாலும் அல்லாஹ் இதை வளர்த்ததும் வாழ வைப்பதும் நம்மை போன்ற தியாகிகளை கொண்டு தான் அல்லாஹ் வைத்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக இளைஞர்கள், வாலிபர்களுடைய உழைப்பு இந்த சமுதாயத்தில் தேவைப்படுகிறது. எந்த அளவுக்கு அவருடைய உழைப்பு தேவைப்படுகிறதோ அவர்கள் சிந்தனையில் இஸ்லாத்தை பற்றிய உணர்வுகளும் நிறைந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த கூட்டம் கூட்டப்பட்ட முக்கிய காரணமே, முதல் காரணம் இளைஞர்கள் கையில இருக்கக்கூடிய செல்போன், வாட்ஸ்அப், இப்படியான தொழில்நுட்பமான தொலைத்தொடர்பு தொடர்பான இந்த விஷயங்களை எப்படி பயன்படுத்துகிறார்கள், சரியாக செய்கிறார்களா அல்லது பாதகமாக செய்கிறார்களா, அதை எப்படி இஸ்லாத்திற்கு சாதகமாக மாற்றுவது என்று போன்ற விஷயங்களை முக்கியமாக உங்களுக்கு சொல்வதற்காகத்தான் இந்த ஹஃபலா, இந்த மஜ்லிஸ் கூட்டப்பட்டிருக்கிறது.
எனக்கு முன்னால் பேசிய ஹாஃபிஸ் ஷேக் முகமது அவர்கள் அழகிய ஒரு ஆயத்தை சொன்னார்கள். குழந்தை பருவம் என்பதும் ஒரு பலகீனமான பருவம், பொறுப்பு இல்லாத ஒரு பருவம் அது. வயோதிகம் என்பது பொறுப்பிருந்து உழைக்க முடியாத ஒரு பருவம் அது. இந்த இரண்டுக்கு இடைப்பட்ட வாலிபம் என்பதுதான் எல்லா நிலைகளிலும் இந்த மார்க்கத்தை துணை இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புக்குரிய வயதாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒரு சம்பவம் சொல்லுகிறோம். கைபருடைய யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. கைபர் கோட்டை சுற்றி வளைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கோட்டைக்குள் இருக்கக்கூடிய யகூதிகள், யூதர்கள் தங்களுக்கு வேண்டிய காலாகாலத்துக்கு வேண்டிய உணவுப் பொருள்களை, தானியங்களை, வசதிகளை எல்லாம் ஏற்படுத்திக் கொண்டு உள்ளே அடைந்து கொண்டார்கள். வெளியிலே கதவை மூடிவிட்டார்கள். அவர்கள் மதினாவாசன் செய்த துரோகத்தின் காரணமாக அந்த மதினா எல்லையிடம் இரட்டடிக்கப்பட வேண்டிய ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில அவர்களை அந்த கோட்டை விட்டு வெளியாக்க வேண்டும் என்ற அவசியம் அன்றைய காலத்தில் ஏற்பட்டது. கோட்டை முற்றுகையிட்டப்பட்டிருந்தும் கூட உள்ளே செல்வதற்கு முடியவில்லை. என்ன செய்வது? ஒரு நாள் ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், நாளைக்கு ஒரு இளைஞனுடைய கையில இந்த வாளை கொடுப்பேன். யாருடைய கையில் இதை கொடுக்கிறோனோ அவர் அந்த அந்த கோட்டையை வெற்றி கொள்வார் என்று சொன்னாங்க. இந்த ஹதீஸை சொல்லும் பொழுது ஹஸரத் உமர் ஃபாரூக் அவர்களை பற்றி சொல்லுகிறார்கள். சரித்திரத்தில் உமர் ஃபாரூக் அவர்கள் மிகப்பெரிய ஒரு இடத்தை பெற்றவர்கள். இன்றைக்கு இஸ்லாமியர் மட்டுமல்ல, இஸ்லாம் அல்லாதவர்களும் பேசப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நீண்ட நெடிய நீதி மிக்க ஒரு ஆட்சியை கொடுத்தவர்கள். இருந்தால் அவர்கள் செய்த ஆட்சியை போல் இருக்க வேண்டும் விரும்பியவர்களும் உண்டு. என்றைக்கும் அது ஆதங்கமாக இருக்கிறது. அப்படியான ஒரு தீர்க்கமான வீரரும் அறிவாளியும் கூட அவர்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளைக்கு ரசூலுல்லாஹ் அவர்கள் இந்த வாளை ஒரு வாலிபருக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார்களே, இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கையில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு நினைத்தார்கள், ஆசைப்பட்டார்கள். ஒவ்வொருவரும் நினைத்தார்கள், எம்முடைய கையிலே கிடைக்கும், என்னுடைய கையில நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், அன்றைய தினம் நான் இந்த பொறுப்புக்கு ஆசைப்பட்டதை போன்று வேற எந்த பொறுப்புக்கும் ஆசைப்பட்டதில்லை அப்படின்னு சொல்றாங்க. தீர்க்கமான அறிவு, தீர்க்கமான ஒரு வீரமிக்கவர்கள் அவர்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கும் பொழுது குர்ஆனை ஓதி உணர்ந்து இஸ்லாமானவர்கள்.
மற்றவர்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வோட பண்பை பார்த்து இஸ்லாமானவர்கள். உமர் அவர்கள் குர்ஆனை ஓதி அறிந்து இஸ்லாமானவர்கள். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு சிறந்த தீர்க்கமான அறிவுரை உள்ளவர்கள். இன்னும் சரித்திரம் சொல்லுவார்கள், ஒரு சம்பவம் சொல்ல சொல்லப்படுகிறது. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி வரதைத்துக்கும் ஸலா தீனா என்று சொல்லக்கூடிய ஆயத்தை இறங்கி இருக்குது. இந்த ஆயத்தை இறங்கி இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் இந்த ஆயத்தை சஹாபாக்கள் ஓதி காட்டுகிறார்கள். அப்படி ஓதி காட்டும் பொழுது எல்லா சஹாபாக்களும் அமைதியாக இருக்கிறார்கள். அதை ஃபாரூக் அவர் மட்டும் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த ஆயத்தினுடைய கருத்துப்படி இஸ்லாம் பரிபூர்ணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல எந்த சட்டமும் கிடையாது, இது கூடுதல் குறை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா இந்த இஸ்லாத்திற்கும் இதற்கு பிறகு மாற்றம் உண்டா, இரக்கம் உண்டா என்று கேட்டார்கள். முழுமை அடைஞ்சிருச்சு இல்லைங்களா? இஸ்லாம் முழுமை அடைஞ்சிருச்சு. முழுமை அடைந்த பிறகு இதற்கு பிறகு இதற்கு இரக்கம் உண்டா, இதற்கு மாற்றம் உண்டா, இதற்கு ஒரு அழிவு உண்டா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த கேள்வி எப்படி நீங்க கேட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த கேள்வியை எப்படி நீங்க கேட்டீங்க கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, அவர் சொல்லக்கூடிய அந்த தீர்க்கமான ஒரு விஷயம் இருக்குது, எவ்வளவு சிந்தித்திருந்தால் எவ்வளவு சிந்தனை இருந்தால் இந்த விஷயத்தை சொல்லியிருப்பாங்க அவங்க. ஆம் யா ரசூலல்லாஹ், எல்லா படைப்புகளிலுமே ஒரு தீர்க்கமான முடிவு ஒன்று, உச்ச நிலை ஒன்று இருக்கிறது இல்லையா? எப்போ ஒரு பொருள் ஒரு கொள்கை ஒன்று உச்ச நிலைக்கு வந்துருச்சோ அதுக்கப்புறம் அது இறக்கம் வரணும், இறங்கி வரணும். இது எல்லா இதுக்கும் ஒரு பொதுவான தத்துவம். இப்ப சொன்னாங்க இல்லையா, குழந்தை பருவம், அது வாலிப பருவம், வயோதிக பருவம். ஒரு மரமோ ஒரு செடியோ இருக்குது, வளர்ச்சி அடைகிறது, அது தீர்க்கமான ஒரு உச்ச நிலைக்கு வருகிறது, மீண்டும் அது என்ன ஆகுது, பழைய நிலைக்கு வருது. ஒரு வாகனம் இருக்குது, அந்த வாகனம் வாங்கும் பொழுது புதுசா இருக்குது, ஓட்டுறோம். காலம் போக போக தேய்மானமாகுது, அடிக்கடி ரிப்பேர் ஆகுது, அப்புறம் புதிய வாகனம் வாங்குறோம். இது அதுக்கு மட்டுமல்ல, எல்லா பொருளுக்கும் உண்டு. நான் உட்காந்து சேரு கூட உண்டு, இந்த மைக்குக்கு அந்த சம்பவம் உண்டு, ஒவ்வொரு பொருளுக்கும் உண்டு. அப்ப அவங்க கேட்டாங்க, ஒவ்வொன்றும் அதனுடைய முதிர்ச்சி அடைந்து விட்டால் அது கீழே இறங்கித்தான் ஆகணும். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன ஆமாம் அப்படித்தான் என்று சொன்னார்கள். அப்ப அந்த அளவுக்கு ஒரு தீர்க்கமான அறிவு அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹ் அன்னைக்கு அந்த சபையில வச்சு சொன்னாங்க, இந்த வாளை ஒரு நபரை நாளைக்கு கொடுப்பேன், இளைஞரிடம் கொடுப்பேன், அவர் அந்த கைபர் குறை வெற்றி கொள்வார் என்று சொன்ன பொழுது அது நானாக இருக்கும் என்று நினைத்தேன் என்று சொன்னார்கள். சொன்னது மட்டுமல்ல, நானாக இருக்குன்னு ஆசைப்பட்டேன்.
அடுத்த நாள் அந்த வாளை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு கையில கொடுத்தாங்க. என்ன சூழ்நிலையில அந்த சபையில அலி ரலியல்லாஹு வரவே இல்லை. கேட்கிற, எங்க அலியை காணோம்? அலி கண்ணு வலியா இருக்குது, அவர் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கார், கூப்பிடுங்க அவரு. ஒரு நோயுடைய சூழ்நிலை, கண் வலியாக இருக்குது, பாலைவன பகுதி, ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், இளைஞர் அவர். ரசூலுல்லாஹ் அவரை வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் கொண்டும் அவரை விட்டு கொடுக்கல. அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்கிறாரே, ஓய்வு எடுக்கிறாரே என்று நினைக்கல, வாலிபமாக இருக்கிறார், வர சொல்லுங்க அவரை. என்ன நினைச்சிருக்கணும்னு சொன்னா, அவருக்கு எப்படிப்பட்ட நோயா இருந்தாலும் அவர் வாலிபம் இருக்குது, அது ஒரு துடுக்கான ஒரு உயர்ந்த ஒரு நிலை. அது நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் வாலிபம் என்பதற்கு அது பலகீனம் கிடையாது. அதை நினைச்ச ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வர சொல்லுங்க. அவர் கையில அந்த வாளை கொடுத்தாங்க, உள்ள போனாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, யார சொல்ற, இந்த வாளை நான் எதை அடிப்படையில பயன்படுத்துறது? வாள் கொடுத்துட்டீங்க, நான் பாட்டு எல்லாத்தையும் வெட்டலாம் கொடுத்துதாமா, எதன் அடிப்படையில் நாம் இதை பயன்படுத்துவது என்று சொன்னாங்க. நீங்கள் அல்லாஹ்வுடைய கலிமா உயர்வுக்காக பயன்படுத்துங்கள், வேற எதுக்கும் பயன்படுத்தாதீங்க. இந்த வாள் உங்களுக்கு கொடுத்துருது யாரை வேணா வெட்டலாம் குத்தலாம்னு இல்லை, மார்க்கத்துடைய இந்த இஹ்லாஸ், இந்த கலிமாவுடைய உயர்வுக்காக பயன்படுத்த சொன்னாங்க. போரை வெற்றி கண்டார்கள் வந்தவர், அந்த வெற்றி அவர்கள் கையில் கொடுக்கப்பட்டது. இப்ப ரசூலுல்லாஹ் தங்களுடைய மிகப்பெரிய பொறுப்புகளுக்கு வாலிபர்கள் நியமித்தார்கள். மதீனாவுடைய சூழ்நிலை, உஹது யுத்த போர்கள் போகும் பொழுதெல்லாம் ஒரு பொறுப்பா நியமிப்பாங்க, எல்லா வாலிபர்களாக இருந்தாங்க. ஆகவே வாலிபருடைய இந்த வாலிபம் என்பது எதற்கு உழைக்க தயாரான ஒரு நிலை. அது அது நல்லதுக்கும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். கத்தி மாதிரி, அந்த கத்தியை திருப்பியும் குத்தலாம், நிமித்தையும் குத்தலாம். ஆனா நம்முடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, இளைஞர்கள் தங்களை பக்குவப்படுத்திக் கொள்ளும் மட்டுமல்ல, இந்த மார்க்கம் சார்ந்த எல்லா துணை இருக்கும் என்பதற்காகவே உங்களை அழைத்து அழைக்கப்பட்டிருக்கிறது. அது அல்லாஹ் சுபஹானஹு உங்களை கொண்டு ஹைரை நாடி இருக்கிறார், உங்களை கொண்டு தீனுடைய சேவை நாடி இருக்கிறார். ஆகவே கிடைக்கக்கூடிய செய்திகளை மனதில் கொண்டு நீங்கள் தங்களுக்கு மட்டுமல்ல, இஸ்லாத்திற்காக என்ன செய்ய முடியுமோ அனைத்தும் செய்ய நீங்கள் தயாராக வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உயர்ந்த ஒரு பாக்கியத்தை, அந்த உயர்ந்த சேவையை உங்களுக்கு திறம்பட செய்யக்கூடிய வலிமையும் ஆற்றலையும் அறிவையும் வாய்ப்பையும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.